Muruga. ஆறு முகமும் பன்னிரண்டு கையும் வேலும் அரோகரா அலங்கார ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகமும் வெண்ணீரும் புனைந்த மெய்யும் ஜெகமெல்லாம் புகழ் படைத்த சுப்பிரமணியா முருகா சரவண பவனே கார்த்திகேயா முக்கணனார் புத்திரனே உக்கிரவேலா இருவருமே உனைப்பணிந்தோம் பழனி வேலா இது சமயம் அடியாரை ரட்சிப்பாயே. மயிலேறி விளையாடும் சுப்பிரமணியா வடிவேலா உன் பாதம் நம்பினேனே. உயிரிழந்து அபகீர்த்தியாகும் வேளை உன் செயலால் இது சமயம் உயிரைக் காத்தாய். தயவாக இனிமேலும் உயிரைக் காத்து சண்முகனே அடியார்தம் துயரம் தீர்ப்பாய். வைபோகமான மலைப்பழனி வேலா வரமளித்துயிர்காத்து ரட்சிப்பாயே. வருந்தும் அடியார் உயிரைக் காக்கும் தெய்வம் வையகத்தில் வேறொருவர் இல்லை என்று அறிந்து நான் உனைப் பணிந்தேன் சுப்பிரமணியா. ஆதரித்து பிராணபயம் தீரும் ஐயா. திரிந்தலைந்து அருமூன்று திங்களாகச் சிறையிலிருந்து தலை பூண்டு சின்னமானேன். பறந்து வரும் மயிலேறும் பழனி வேலா பண்பாக உயிர்காத்து ரட்சிப்பாயே. பெருவேங்கை புலி பிடித்த பசுவைப் போல பிதிர்கலங்கி மனம் தளர்ந்து புலம்பினோமே. இருவருமே உனைக் கூவச் செவிகேளாதோ இது சமயம் தாமதமாயிருக்கலாமோ? குருவாகித் தந்தைதாய் நீயேயாகில் குமரேசா பிராணபயம் தீரும் ஐயா. முருகேசா இது சமயம் பழனி வேலா முன்வந்து உயிர்காத்து ரட்சிப்பாயே. பாம்பின் வாய் சிக்கியதோர் தேரை போல பதைபதைத்து வாடுகிறோம் பாலர் நாங்கள். தேம்பியே புலம்புகிறோம் துயரமாகி தென்னவனே உன் செவிக்குக் கேளாதோதான். நான் புவியில் உனை நம்பி மகிழ்ந்திருந்தேன் நாயேனுக்கு அபாயம் வர நியாயமோதான். சாம்பசிவன் புத்திரனே பழனி வேலா சமயம் இது உயிர்காத்து ரட்சிப்பாயே. வலையிலகப்பட்ட உயிரது போல் மயங்குகிறோமே வடிவேலா இது சமயம் துயரம் தீர்ப்பாய். கொலைகளவு பாதகங்கள் பொய்யிருந்ததெல்லாம் கொடும்பலிகள் வஞ்சனை வெள்ளி சூனியமெல்லாம் தொலையாத சிறுபிணி நோய் வல்வினைகளெல்லாம் துறந்தும் ஐயா மயிலேறும் சுப்பிரமணியா மலையில் உறை வாசனே பழனி வேலா வரமளித்துயிர்காத்து ரட்சிப்பாயே. நாகமது கருடனைக் கண்டு அலைந்தாற்போல நான் பயந்து அலைதுரும்பாய் அலைகிறேனே. தாகமது தீருமையா தவிக்கும் வேளை சண்முகனே இது சமயம் அடியேனுக்கு. மேகமது பயிர்க்குதவி செய்தார் போல வேலவனே பிராணபயம் தீரும் ஐயா. வேகமுடன் வரவேணும் பழனி வேலா வினைதீர்த்து உயிர்காத்து ரட்சிப்பாயே. பூனைகையில் சிக்கியதோர் கிளியைப் போல புலம்புகிறோம் பிராணபயம் மிகவும் ஆகி நானடிமை உனை நம்பி இருக்கும் வேளை நாயகனே பாராமுகமாயிருக்கலாமோ? மானீன்ற வள்ளியம்மை தெய்வயானை மணவாளா சரவணனே கருணை செய்வாய். கானமயில் வாகனனே பழனி வேலா கடவுளே உயிர்காத்து ரட்சிப்பாயே. தூண்டிலகப்பட்ட உயிரது போல் துடிக்கிறேனே சுப்பிரமணியா இது சமயம் அடியேனுக்கு. வேண்டும் வரம் கொடுப்பதற்கு பார்த்து நீயே வேறொருவர் இல்லை என்று நம்பினேனே. வேண்டும் வரும் வினை தீர்த்து துயரம் தீர்ப்பாய் வேலவனே சூர சங்கார வேலா ஆண்டவனே உனைப்பணிந்தோம் பழனி வேலா அடியார்கள் உயிர்காத்து ரட்சிப்பாயே.
நஞ்சுபட்டு விஷமேறி மயங்குமா போல் நடுநடுங்கிக் குடுகனென்று பயந்த நாங்கள் தஞ்சமென்றே உனைப்பணிந்தோம் தணிகை வாசா சற்குருவே பிராணபயம் தீரும் ஐயா. வஞ்சகனைச் சிறைபிடித்துத் தலையை வாங்கி பரிகரித்து உன்னிருதாள் பதமே தந்து வஞ்சனைகள் செய்யாமல் பழனி வேலா வரமளித்துயிர்காத்து ரட்சிப்பாயே. அத்திமுகனே முக்கணனுக்கிளைய வேலா ஆறுமுகனே தணிகையிலே அமர்ந்த வாசா வித்திரத்தில் பேசாத மூடன் நானும் வேலவனே நின்னருளால் கவியைப் போல பத்துமே பதிகமாய் பாடிச் சொன்னேன். மீதில் பிழைகள் மனம் பொறுத்தே ஆள்வாய் சத்தியமே உனைப்பணிந்தோம் எங்கள் ஐயா சண்முகனே அடியாரை ரட்சிப்பாயே. முருகா, எல்லாரையும் காப்பாத்து முருகா.